சாப்பாடு பரிமாற்றிய இளைஞனுக்கு அஜித் செய்த சம்பவத்தை கேட்டீங்கண்டா ஆச்சரியப்பட்டு போவீங்க. சில வருடங்களுக்கு முன்பு ஒரு படத்தினுடைய படப்பிடிப்புக்காக வட மாநிலத்துக்கு செல்கிறார் அஜித். படப்பிடிப்பின் போது மதிய போசனத்துக்காக இடைவேளை விடப்படுகிறது. அப்போது எல்லோரும் சாப்பிடுவதற்கு அமர்கிறார்கள். ஒரு வட மாநில இளைஞன் உணவு பரிமாறுகிறார். அப்படி பரிமாறும் போது அந்த இளைஞன் சாப்பாட்டை தட்டில் வைக்காமல் கொஞ்சம் தள்ளி கீழே வைக்கிறார். சாப்பிட அமர்ந்த அனைவருக்கும் இந்த இளைஞனினுடைய செயல் கோபத்தை ஏற்படுத்துகிறது. இந்த விஷயத்தை அஜித்தும் கவனிக்கிறார். அஜித்துக்கும் உணவு பரிமாற்றும் போது அந்த இளைஞன் அப்படியே செய்கிறார். பொறுமையாக இருந்த அஜித் அந்த பையனை அழைத்து, உனக்கு கண்ணில் என்னப்பா பிரச்சனை என்று கேட்கிறார். தட்டு தெரியவில்லையா, ஏன் இப்படி கீழே உணவை வைக்கிறாய் என்று கேட்க அந்த இளைஞனோ, ஆமாம் சார், எனக்கு கண் தெரியவில்லை என சொல்கிறார். பிறகு அந்த இடத்தில் படப்பிடிப்புகள் எல்லாம் முடிய அந்த இளைஞனை சென்னைக்கு அழைத்து வந்த அஜித் ஒரு கண் மருத்துவரிடம் அனுப்பி பரிசோதனைகள் செய்ய சொல்கிறார். கண்ணை பரிசோதித்த மருத்துவர் கண்ணில் ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், 5 லட்சம் செலவாகும், 10 நாட்கள் கண்ணில் மருந்துவிட்டு ஒருவர் அருகே இருந்து பார்த்துக் கொள்ளவும் வேண்டும் என்கிறார். உடனே அதற்கான ஏற்பாடுகளை செய்த அஜித் அந்த இளைஞனுக்கு சொந்த செலவில் அறுவை சிகிச்சை செய்து ஒருவரை வைத்து 10 நாட்கள் அவருக்கு மருந்துகளை கொடுத்து அவரது கண்ணை சரி செய்துதான் அந்த இளைஞனை சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் அஜித். அஜித்தினுடைய இந்த பண்பை பார்த்தீங்களா? இது போன்ற பண்புகள் எப்படி இவருக்குள்ளே வந்தது என்றால் மிகவும் எளிதாக சொல்லிவிடலாம். ஒருபோதும் தன்னை ஒரு பெரிய ஸ்டாராக நினைக்காத மனுஷன், எல்லோரிடமும் மிக எளிதாக பழகக்கூடியவர். இதற்கெல்லாம் காரணம் எந்த சினிமா பின்புலமும் இல்லாது சினிமாவுக்குள் வந்து பெரிய அளவில் சாதித்ததுதான். சினிமாவில் நிறைய கஷ்டங்களையும் அவமானங்களையும் பார்த்து வளர்ந்தபடியினாலே தன்னை போல் தானே எல்லோரும் என நினைக்கக்கூடியவர். பலருக்கு உதவ வேண்டும், பலரையும் தூக்கிவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் அஜித்துக்குள் எப்பவும் இயற்கையாகவே இருக்கிறது. இதற்கு ஒரு நல்ல உதாரணத்தை சொல்லலாம். வாலி படம் உருவான போது அந்த படத்தினுடைய இயக்குனர் SJ Surya காலில் செருப்பை போட்டுக்கொண்டு பஸ்ஸில் வந்து இறங்கி இருக்கிறார். இந்த நிலைமையை பார்த்த அஜித் உடனே அவருக்கு ஷூவும் ஒரு பைக்கும் வாங்கி கொடுத்திருக்கிறார். படம் வெற்றி பெற்ற பிறகு ஒரு காரை வாங்கி கொடுத்திருக்கிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அஜித்தினுடைய நிறைய விஷயங்களை எந்த பெரிய உதவி செய்தாலும் வெளியே சொன்னது கிடையாது. அதுதான் அஜித். அஜித்தினுடைய குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகி திரையரங்குகளை தெறிக்கவிட்டுக் கொண்டிருக்கிறது. படம் பற்றிய எதிர்மறையான விமர்சனங்கள் பலவும் வந்து கொண்டிருந்தாலும் முதல் நாள் தமிழகத்தில் மட்டும் இந்த படம் சுமார் 30.9 கோடியை அள்ளி குவித்திருக்கிறது. நடிகர் அஜித்தின் நடிப்பிலே வெளியான படங்களில் முதல் நாளில் அதிக வசூலை அள்ளிய முதல் படம் என்ற சாதனையினை குட் பேட் அக்லி படைத்திருக்கிறது. இந்த விடயத்தை படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனமே உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இந்த படத்தில் நடித்த த்ரிஷாவுக்கு கதாபாத்திரம் சரியில்லை, அவர் ஏன் இந்த கதாபாத்திரத்தை தெரிவு செய்திருக்கிறார் என்ற கேள்விகள் எழுந்து பரபரப்பை கிளப்பியிருந்தாலும் நெட்டிசன்கள் தொடர்ந்தும் விமர்சித்துக் கொண்டிருந்தாலும் அதற்கான பதிலை காட்டமாக த்ரிஷாவை குறிப்பிட்டிருக்கிறார். அது என்ன பதில் என்றதை பாருங்க. டாக்ஸிக் மக்களே, நீங்கள் எப்படி வாழ்க்கையை வாழ்கிறீர்கள்? நன்றாக தூங்குகிறீர்களா? சமூக ஊடகங்களில் உட்கார்ந்து கொண்டு மற்றவர்களை பற்றி இல்லாத பொல்லாத விடயங்களை பற்றி பேசுவதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியா? உங்களுடன் இருப்பவர்களுக்காகவும் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்காகவும் உண்மையில் நான் வருந்துகிறேன். இப்படி கோழைத்தனமான பதிவுகளை இனிமேல் போடாதீர்கள். கடவுள் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும் என்று தனது பதிலை முடித்துக் கொண்டார் த்ரிஷா. இவ்வளவு கதைக்கும் த்ரிஷாவுக்கு இந்த படத்தில் நடிக்க எவ்வளவு சம்பளம் தெரியுமா? 4 கோடி தான். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும் என்று நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.